கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அனுதினமும் ஆண்டவருடைய வழிநடத்துதலை நீங்கள் அறிந்து கொண்டு அதன் மூலமாய் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கர்த்தருக்குள்ள நான் நம்புகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 18வது வசனம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், நம்ம எல்லாரும் அனுதினமும் கிறிஸ்துவுக்குள்ள மகிமையின் மேல் மகிமை என்று சொல்லும் பொழுது அனுதினமும் அந்த பரிசுத்த வாழ்க்கையை பெற்று அனுதினமும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மகிமையின் மேல மகிமை அடைந்து என்ன பண்ணப்பட போறோமா, மறுரூபமாகப்பட போகிறோம் என்று இந்த வசனத்தின் மூலமாய் தெரிந்து கொள்கிறோம். அப்போ மகிமையின் மேல் மகிமை அடைய வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ண வேண்டும் என்று வசனம் நமக்கு முதலாவது என்ன சொல்லுகிறது என்றால், முகமுகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, முகமுகமாய் கண்ணாடியில காண்கிறது போல ஆண்டவர் நமக்கு முன்பாக என்னென்ன வழிகளை வைத்திருக்கிறார் என்பதை முகமுகமாய் நீங்க என்ன பண்ணணுமா, கண்ணாடியில காண்கிறது போல. இந்த வசனம்ன்றதுதான் கண்ணாடி. அந்த வசனத்தை நீங்க என்ன பண்ணணுமா, கண்ணாடியில காண்கிறது போல கண்டு அதன்படி நீங்கள் நடக்கிறவர்களாய் அதன்படி நீங்கள் வாழுகிறவர்களாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் பொழுது உங்களை மகிமையின் மேல மகிமையை அடைய செய்து மறுரூபமாக்குவார் என்று பார்க்கிறோம். அப்போ எந்தெந்த இடத்துலலாம் எப்படி மறுரூபமாவது, எப்படி மகிமை அடைவது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலிருந்து அப்படியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடத்தி வந்த அந்த லூக்கா சுவிசேஷம் வரைக்கும் யோவான் முடிய ஒவ்வொரு அதிகாரத்திலும் தேவன் எந்தெந்த பாதையில நடந்து வந்தார், எப்படிப்பட்டவராக இருந்தார் என்று பார்க்கும்போது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையும் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்துகிறவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். நாமளும் அவரை போல மகிமைப்படுத்துகிறவராய், அவரை போல நம்ம என்ன பண்ணணும், நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரியும் பொழுது, அவரை போல பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாய் அழைக்கப்பட்டு அதன்படி வாழுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்மளும் என்ன பண்ண முடியும், மகிமையின் மேல மகிமை அடைந்து மறுரூபமாக மாற முடியும் என்று பார்க்கிறோம். மறுரூபமாக மாறும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்க்கையாய் அர்த்தமுள்ள வாழ்க்கையாய் மாற முடியும். அர்த்தமற்ற வாழ்க்கையிலிருந்து அர்த்தமுள்ள வாழ்க்கையா மாற வேண்டும் என்றால் மகிமையின் மேல மகிமை அடைய வேண்டியது நம்ம ஒவ்வொருவருக்கும் அவசியமா இருக்கிறது. அதனால நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய முகத்தை கண்ணாடியில காண்கிறது போல இந்த வசனத்தை கண்ணாடியில நீங்க பார்க்கணும். இந்த வசனத்தை நீங்க படிக்கணும். உங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு என்பதை உங்க இருதயத்தில் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவார், மகிமை மேல மகிமை அடைய செய்து உங்களை மறுரூபமாய் மாற்றி விடுவார். மறுரூபமாய் மாறும் பொழுதுதான் உங்களால் என்ன பண்ண முடியும், பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க பாக்கியவான்களாய் அதற்கு ஏற்ற ஒரு என்ன சொல்ற, ஒரு புத்திரராய் உங்களை ஆண்டவர் மாற்ற முடியும் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா தகப்பன் அப்பா, நாங்கள் அனுதின வாழ்க்கையில அப்பா தகப்பன் அப்பா உம்முடைய முகத்தை அப்பா தகப்பனை கண்ணாடியில அப்பா தகப்பனை பார்க்கிறது போல அப்பா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கண்ணாடியில் அப்பா தகப்பனை கண்டு அப்பா என் தேவனாகிய கர்த்தர் அப்பா தகப்பன் எப்படி செயல்பட்டீர், எப்படி வாழ்ந்தீர், எப்படி நீர் அப்பா தகப்பன் அப்பா ஒவ்வொரு காரியங்களையும் நடப்பித்தீர் என்பதை அறிந்து கொண்டு அதே போல் அப்பா தகப்பன் அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி மகிமையின் மேல் மகிமை அடைந்து அப்பா தகப்பனை நாங்களும் மறுரூபமாக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க இசப்பா. யாரெல்லாம் அப்பா தகப்பன் இந்த வழி எனக்கு தெரியலையே, இது எப்படி நடக்கிறது என்று தெரியலையே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பா தகப்பன் அப்பா மறுரூபமாகின என் தேவனாகிய கர்த்தர் அப்பா தகப்பன் அப்பா எல்லா அடிச்சுவடுகளையும் அப்பா தகப்பன் புதிய ஏற்பாட்டுல வைத்திருக்கிற ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல வைத்திருக்கிற எரேமியா அப்பா தகப்பன் ஒவ்வொரு தீர்க்க தரிசன புத்தகத்திலையும் அப்பா தகப்பன் அப்பா உம்முடைய அப்பா கிரியைகளும் நீர் செய்கிற நன்மைகளும் அப்பா தகப்பன் நீர் செய்த அப்பா தகப்பன் எல்லா அப்பா தகப்பன் வல்லமைகளும் அப்பா தகப்பன் எங்களுக்கு முன்பாக இருக்கிறது. அதை கண்ணாடியில காண்கிறது போல கண்டோம் அப்பா தகப்பன், இப்பொழுதும் கண்டு கொண்டே இருக்கிறோம். அதை அப்பா தகப்பன் நாங்களும் அதை செய்கிறவர்களை, அதை நடப்பிக்கிறவர்களை, மகிமையின் மேல மகிமை அடைந்து அப்பா உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் மாற்று எசப்பா தகப்பன் அப்பா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க சுவாமி. எந்த விதத்துல தோண்டு போய்விடக்கூடாது. கிறிஸ்து அப்படி அப்பா தகப்பன் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற பாத்திரவான்களை எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.